ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான சட்னி ரெசிபி தான். அதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் ஒரு 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அப்புறம் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம் 10, அதுக்கப்புறமா நல்லா அது ப்ரௌனாக வந்ததுக்கப்புறமா வத்தல் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்றாப்புல வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் 6-7 எண்ணிக்கை சேர்த்துருக்கேன். வெள்ளைப்பூடு சேர்த்தாச்சு. எல்லாம் நல்லா ப்ரௌனாக வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, பூசணிக்காய் தோலும் சவுச்சோவும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். தோலோடு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் தக்காளி போடலை, புளி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிடுங்க. மூடி வச்சு மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும், பச்சை வாசனைலாம் போயிடும். நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இல்லை சுகர் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்றாப்புல வத்தல் சேர்த்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகிறதுக்காக நான் அதை மூடி வச்சு மூடி வச்சு வேக வைக்கிறேன். தக்காளி சேர்க்குறதா இருந்தால் இதில் ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்காம கூட இதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். மிக்சி ஜாரில் அரைக்கும் போது மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு குத்து மல்லி இலையும் கொஞ்சம் புதினாவும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு கொஞ்சம் கட்டியாக சட்னி மாதிரி வேணும், துவையல் மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் வந்து இதை கொஞ்சம் நல்லா தீ கூட்டி வச்சு நல்லா ட்ரை பண்ணி எடுக்கணும். இல்லை தண்ணியாக வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நல்லா தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்கும் போது உப்பு பார்த்து செக் பண்ணிக்கணும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிடலாம். நான் தண்ணியே விடாமல் தான் அரைச்சிருக்கேன். அதை நான் இதில் ஆட் பண்ணுறேன். நல்லா அந்த ஆயிலே நல்லா வதக்குங்க. அந்த மிக்சி ஜாரை லைட்டாக அலசி நான் திருப்பி அதில் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான். தேவையான அளவு தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இதை அப்படியே நம்ம வேக வைக்கணும். இப்போவும் நம்ம மூடி வச்சு வேக வச்சோன்னா பச்சை வாசனை நல்லா இருந்தாலும் போயிடும். அதனால் நீங்கள் வந்து நல்லா கிண்டிட்டு மூடி வச்சு வேக வைங்க. மெல்ல ஆயில் எல்லா இடமும் இருக்கிற மாதிரி சேர்த்து கிண்டுங்க. கொஞ்சம் நேரத்தில் கட்டி ஆகிடும். ஏன்னா நம்ம உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோம்ல, அதனால் அது கொஞ்சம் கட்டியாகும். நீங்கள் உங்களுக்கு தண்ணி பதம் வேணும்னா தண்ணியாக சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதி வருது. நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். 5 மினிட்ஸ் ஒன்ஸ் மூடி வச்சு வேக வச்சு எடுத்து பாருங்கள். நல்லா ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. எனக்கு துவையல் பதத்துக்கு வேணுங்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த ஸ்டேஜ் போதுன்னா இதிலேயே ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, வித்தியாசமான சட்னி ரெடி ஆகிடுச்சி. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.